வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கலக்க அனைவரையும் அழைக்கிறேன். மென்மையாக எதையுமே செய்கிறது சிறப்பு. கடுமையான முயற்சிகளை விட மென்மையான முயற்சிகள் நல்ல பலனை தரும். இயல்பா நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை உணர்றதுக்கு உணருங்கள். தானா நமக்குள்ள இருக்க ஆற்றல் நமக்கு வழிகாட்டும். ஒரு கட்டத்துல நம்மளுடைய தன்முனைப்பு மனதோட கேடுகள் நீங்கி இயல்பா நமக்குள்ள இருக்கிற இறை குணங்கள் வெளிப்படும். அது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உணரலாம். ஒரு கட்டத்துல நம்ம உணர்ந்துகிட்டே வருவோம். விரைவில் இந்த கேடான படிப்பறிவோட அனுபவ அறிவோட தன்மைகள் மாறி நமக்குள்ள இருக்கிற அந்த இறை வழிகாட்டுதல்ல நம்ம நடக்க ஆரம்பிப்போம். அப்ப எல்லா நிகழ்வுகளும் இயல்பாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்கும். சரி, நம்ம துவங்கலாம். தளர்வாக இருங்க, எந்த விதமான முயற்சியும் தேவையில்லை. கொடுக்கிற வாங்குற தன்மையில இருங்க. நமக்குள்ள நாம உணரக்கூடிய அந்த இறை உணர்வுகளை கவனிங்க, போதுமானது. நாம் துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே, நன்மை உண்டாகட்டும். மென்மையான முறையிலேயே நம்ம வந்து நம்ம தேடலை வந்து தொடருவோம். ரொம்ப அவசரப்பட வேணாம். இயல்பா சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். நம்ம தினமும் சில நேரங்கள் நம்ம வந்து இதுக்காக ஒதுக்குங்க. ஞாபகம் வரும்போதெல்லாம் உங்களுக்குள்ள இன்று உங்களுக்கு கிடைச்ச அந்த உணர்வுகளை திரும்பவும் கவனத்தில் கொண்டு வாங்க. அதிக நேரம் நமக்கு வந்து இப்ப இந்த உலகத்துல செலவு பண்றது முடியல. ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ல இருக்கோம். ரெண்டாவது இந்த செல்போன் மற்ற விஷயங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டு அதை விட்டு வெளியே வர முடியாம இருக்கோம். நேரம் ஒதுக்குவோம், கொஞ்சம் கொஞ்சமா பழகுவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது நம்மளை தேடி நன்மைப்படுத்த ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நம்மளுடைய முயற்சிகள் தேவைப்படாது. ஆரம்பத்துல நம்ம கொஞ்சம் அதை செஞ்சு பழகணும். செய்ய செய்ய அந்த நமக்குள்ள இருக்க ஆற்றல் வெளிப்படைஞ்சு தன்னிலைக்கு வந்துருச்சுன்னா அது எல்லாத்தையும் வழி நடத்தும், மேம்படுத்தும். நன்றி நண்பர்களே, நாளை சந்திப்போம்.